நமஸ்காரம். இப்போது நம்ம பார்க்கறது வந்து காசர்கோட் டிஸ்ட்ரிக்ட், அதில் மங்களூர் போகிற வழியில் கஞ்சங்காட் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன் வரும். அங்கேருந்து ஒரு 25 கிலோமீட்டரில் தாயனூர் அப்படின்னு ஒரு இடம். அதில் டாக்டர் உதயன் சாருடைய கிரகம் இது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஹெர்பல் பிளான்ட்ஸ் எல்லாம் அவர் வச்சு நல்லா ஒரு எல்லாருக்கும் கஷாயங்கள், பவுடர் அந்த மாதிரி வச்சு உடம்புக்கு சொஸ்தம் பண்ணி கொடுக்கறது ரொம்ப வருஷமாக பண்ணின்னு இருக்கார். இந்த அட்மாஸ்பியரே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மலைக்கு நடுப்புற அந்த அந்த வீடுகள் ஃபுல்லாக உங்களுக்கு பிளான்ட்ஸ், ட்ரீஸ் தான். இது நிறைய இங்கே வந்து ஹெர்பல் பிளான்ட்ஸ் எல்லாமும் நிறைய அவரே வந்து பயிரிட்டு அவரே வந்து இதெல்லாம் தயாரிக்கிறார். அவரோட பாரியா இதுக்கு நன்னா ஒத்தாசை பண்ணின்னு இருக்கா. ஸோ ரொம்ப கடினமாக உழைச்சி ரொம்ப அழகாக நிறைய பேருக்கு குணப்படுத்தின்னு இருக்கார். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரீட்மெண்ட் மாத்திரம் இல்லை, ஏதாவது நமக்கு சில தோஷங்கள் அந்த மாதிரிலாம் இருந்தால் கூட அவருக்கு வந்து அதை ப்ரிடிக்ட் பண்ணுற ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. அதனால அவரால் வந்து ரொம்ப அழகாக வந்து அதுக்கும் நிவர்த்தி என்ன பண்ணலாம், நம்ம சாஸ்திரத்தில் அந்த மாதிரி மீறல்கள் ஏதாவது நம்ம முன்னோர்கள் மூலமாக நம்மளுக்கு ஆகி அதனால நமக்கு ஏதாவது சில தொந்தரவுகள் உபாதைகள் இருந்தால் அதையும் எப்படி நிவர்த்தி பண்ணலாம் அப்படின்னுட்டெல்லாம் ரொம்ப அழகாக வந்து அவர் எல்லாருக்கும் சொல்லி அவருடைய வாழ்க்கை தரத்தை வந்து நல்லபடியாக உயர்த்தி கொடுக்குறார். ஸோ ரொம்ப நல்ல ஒரு இடம். யாருக்காவது உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும் அப்படின்றது இருந்ததுன்னா எனக்கு மெசேஜ் பண்ணலாம். நீங்கள் அங்கே வந்து இந்த இப்போ நீங்கள் பார்க்குற இந்த க்ரீன் ஹவுஸில் தான் அவர் ஹெர்பல் எல்லாம் வந்து ட்ரை பண்ணுறதுக்கு வச்சுருக்கிற இடம். ஸோ இங்கே கோஷாலையும் வச்சுருக்கார்.
ஸோ ரொம்ப அந்த இடமே வந்து நீங்கள் உங்க பார்க்கறச்சே தெரியும் எவ்வளோ ஒரு க்ரீனரியோடு இருக்குது அப்படின்னுண்டு. ஸோ ஃபேனும் தேவைப்படுறதில்ல. முழுக்க முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி ஒரு ப்ளசண்ட் அட்மாஸ்ஃபியர் அங்கெல்லாம்னு. நல்ல இப்போ நாங்கள் வந்த நேரம் வந்து நல்ல மழையும் இருந்துட்டுருக்கு. அந்த உள் பக்கம் நீங்கள் பார்க்க கோஷாலை த்ரூ அவுட் நிறைய இடத்துல இவர் வந்து துளசி, கிருஷ்ண துளசி செடிகள் நிறைய வச்சிருக்கார். ஸோ நல்ல ஒரு த்ரூ அவுட் உங்களுக்கு ஆக்சிஜன் வந்தபடி இருக்கும். அண்ட் எல்லாம் வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அவரே வந்து பத்திய சாப்பாடு கொடுக்குறார். ஏன்னா வந்து அந்த மாதிரி கஷாயம் அதெல்லாம் சாப்பிடும்போது சில வெஜிடபிள்ஸ் தான் நம்ம சாப்பிடலாம். அண்டு சில இது தவிர்க்கணும், கொஞ்சம் இந்த புளி அந்த மாதிரி சில விஷயங்கள் தவிர்க்கணும். அப்படி இந்த ஒரு விதமான காரமோ இதுவோ மிதமாக போட்டு இப்படித்தான் சாப்பிடணும். அப்போ இன்னும் அதுக்கு எஃபெக்ட் நன்னா இருக்குங்கிறதுனால அந்த பத்திய உணவோடு நம்மளுக்கு அந்த கஷாயங்களால் கொடுத்து நம்மளுக்கு நல்ல விதமாக எல்லாத்தையும் உடம்பு சரி பண்ணுறார். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி பெனிஃபிட் பண்ணிக்கணும், உங்களை நல்லபடியாக உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கணும் அப்படின்னு இஷ்யூஸை கிளியர் பண்ணிக்கணும்னா, ஏன்னா இது வந்து உங்கள் உடம்பை வந்து ஸ்ட்ரெங்த் பண்ணிடும். ஸோ that வியாதி குணமாகிறது மாத்திரம் இல்லை, ஃபர்தராக உங்களுக்கு லைஃப்பில் உங்களுக்கு ஹெல்த் வந்து நன்னா இருக்கும். அதுக்கு இவர் அழகாக வழி பண்ணி கொடுக்குறார் டாக்டர் உதயன் சார். அவருடைய கிரகம்தான் இது. அங்கேருந்து தான் நாங்கள் பேசின்னு இருக்கோம்.
நமஸ்காரம். இந்த இடத்த பற்றி என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு தான் நான் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணணும் உங்களுக்கு. ஒன்று, இப்போ நாங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கோம். இந்த நேத்திக்கு அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்போ எனக்கு வந்து கொஞ்ச நாளாக வந்து இந்த ரைட் ஷோல்டரில், மிடில் ஆஃப் the பேக்கில், காஃப் மசில்லாம் பெயின் வரும். சரி, இந்த பெயினை பற்றி அவர்கிட்ட சொல்லிட்டு அந்த பெயின் ரொம்ப நாளாக இருக்குது, அப்படியே போகிறதில்ல, சுளுக்கு மாதிரி இருக்குது, ஆனால் அந்த பெயின் போகல, அப்படியே இருக்குன்னு சொல்லி. சரி, அவர் என்ன பண்ணாருன்னா ஏதோ ஆயில் எடுத்துட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு அந்த இடத்துக்கு கொஞ்சம் அந்த ஷோல்டர் கிட்ட அங்கே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணார். அப்புறம் வந்து இந்த கை இந்த இடத்துல அப்ளை பண்ணார். அதுக்கப்புறம் வந்து திடீர்னு அவர் வந்து எல்போ கிட்ட அப்ளை பண்ணி நீவ ஆரம்பிச்சார். அப்படியே ஒரு 2 minutes உயிர் போகிற அளவுக்கு பெயின் தாங்கவே முடியல. ஆனால் அவர் அப்படியே தாங்கிக்கணும்னு சொல்லி அதை நீவி விட்டுட்டு சரி பண்ணிட்டு அப்புறம் வந்து சொல்றாரு, அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். அங்கதான் வந்து அங்கிருந்து தான் ஒரிஜினேட் ஆயிருக்கு. அந்த பெயின் எனக்கு இத்தனை நாளா அங்கே பெயின் இருக்கிறதே தெரியாது. அந்த ஸ்பாட்ல பெயினே கிடையாது எனக்கு. எனக்கு வேற இங்கே ஷோல்டர்ல அங்கே இங்கே தான் அந்த எஃபெக்ட் தெரியும். நேற்றுக்கு தான் தெரிஞ்சது அந்த பிரச்சனை. அதை நேற்றுக்கு இது பண்ணார். ஸோ இது எல்லாம் ஒன்று. ரெண்டாவது வந்து நான் போன விசிட் வந்தப்போ எங்கள் ஃபேமிலி செலவெல்லாம் பற்றி பேசிட்டேன். அதாவது எங்கள் மெட்டர்னல் சைடில் வந்து நிறைய வந்து ரெண்டு பசங்க, ஒரு ரெண்டு பசங்க நோயாக போயிட்டாங்க. இன்னும் இப்போ பாக்கி எத்தனையோ பசங்க வந்து கல்யாணம் ஆன பசங்க எல்லாம் வந்து கல்யாணம் வந்து பர்மனெண்ட்டாக இல்லாமல் எல்லா மேரேஜஸும் டிசால்வ் ஆகி அந்த மாதிரி ஒரு 5-6 கேஸு ஃபேமிலியில் தான். சரி, இதை பற்றி பேசிட்டு இப்போ சொன்னேன், ஃபேமிலியில் எங்கேயோ பாஸ்டில் வந்து ஏதோ ஒரு லேடிக்கு ஏதோ வந்து வெல்த் விஷயத்துல ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம், தோஷம் ஆயிருக்கு, அதனால தான் இது வந்து எனக்கு. ஆனால் அவர் ஒரு நல்ல பாயிண்ட் சொன்னார். இப்போ பாஸ்ட்டுக்கு போய் சர்ச் பண்ணிட்டு ஹிஸ்ட்ரி அதெல்லாம் பார்க்கறதெல்லாம் வேண்டாம். ப்ரோக்ரஸிவாக இன் ஃபியூச்சரில் ஃபேமிலியில் இனிமே பசங்களுக்கு வந்து எல்லாம் சுமூகமாக இருக்கணும், சுபீட்சமாக இருக்கணும். அது அந்த மாதிரி இருக்கிறதுல அந்த பாயிண்ட் அதை ஒரு பாயிண்ட்ல கட் ஆஃப் பண்ணி ஃபர்தராக வந்து நம்ம வந்து நல்லபடியாக எல்லாரும் இருக்கணுங்கிறது சில ஹோமங்கள் இதெல்லாம் சொன்னேன். அந்த ஹோமங்கள் எல்லாம் செஞ்சோம். அதெல்லாம் வந்து எஃபெக்ட் வந்துட்டு இருக்கு. ஸோ இது எப்படின்னா, அதாவது இப்போ ஒரு மருந்துக்கு பார்த்து இது சொல்லி அதுவும் இருக்கு. சிலது நம்மளுக்கு தோஷம் இருக்கு, இந்த தோஷம் இருந்தாலும் அந்த அதுக்கு நிவர்த்தி பண்றதுங்கிறது அதையும் பத்தியும் சொல்றாரு. ப்ளஸ் ஃபியூச்சர்ல நம்மளே ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டு நம்ம எப்படி வந்து வேற ப்ராப்ளம்ஸ் வராம இருக்கலாங்கிறதுக்கும் இது பண்றாரு. அதனால ரொம்ப ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா இருக்கு.
நம்ம அந்த டாக்டர் உதயன் சாருடைய இந்த அவர் வளர்த்துருக்கிற ஹெர்பல் அந்த தோட்டத்துக்கு தான் நம்ம இன்னும் கண்டினியூ பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது எதுக்கு வந்து இன் டெப்த் உங்களுக்கு காமிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா, எந்த அளவுக்கு அவருடைய உழைப்பு இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள்லாம் புரிஞ்சுக்கணும். ஸோ that முழுக்க முழுக்க ஒரு நேச்சுரல் வேல அவ வந்து பிளான்ட்டுகள், அந்த ஹெர்பல் இது எல்லாத்தையுமே வளர்க்குறது, செடிகள் இது தண்ணி எல்லாமே இங்கேயே வந்து பண்ணி, ஸோ இவாளே தான் வந்து இந்த இதெல்லாமும் ப்ரிப்பேர் பண்ணுறா.
ஸோ அந்த விஷயங்கள் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இதை நான் இன்னும் இன் டெப்த் காமிச்சுட்டு இருக்கேன். இந்த மாதிரி இடத்துல நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஹெல்த்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு தான். ஏன்னா நிறைய பேர் வந்து ஹெல்த் இஷ்யூஸுக்கு நிறைய இங்கிலீஷ் மெடிசன்ஸ் அதுக்கு அகெயின்ஸ்டாக சொல்லலை. ஸோ இது வந்து நம்ம வெளியில் வந்து ஒரு எப்படி ஒரு கட்டடத்துக்கு சும்மா ஒரு ரிப்பேருக்கு சைட்லேருந்து பண்ணுறதை விட டீப் ரூட் ப்ராப்ளம் என்னன்றதுக்கு பண்ணி அதை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறது தான் நம்மளுக்கு லாங் டைம் நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த மாதிரி ஆயுர்வேதிக் அண்ட் ஹெர்பல் ட்ரீட்மெண்ட் வந்து நம்மளுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அண்ட் இவர் வந்து அந்த சம்பிரதாய பிரகாரமே என்ன மாதிரி உணவுகள் சுத்தமாக நம்மளுக்கு பண்ணிக்கணும், வயத்தை நம்மளுக்கு ஆகாரத்தில் எப்படி எப்படியெல்லாம் நியமங்கள் பண்ணிக்கணும், என்ன மாதிரி காம்பினேஷன்ஸ் பண்ணிக்கணும், அது மாதிரியும் நம்மளுக்கு அவ கைட் பண்ணுறா. ஸோ உங்களுக்கு வந்து அது ரொம்ப ஓவரால் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லாரும் இதை பயனடையணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.